ஆவியின் கனி கலாத்தியர் 5:22 போடப்பட்டிருக்கு. ஆவியின் கனியில அன்பு, சமாதானம், இதுல சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு காரியம் வருது பாருங்க. சந்தோஷம். அதனாலதான் நீங்க தேவனோடு இருக்கிறீங்களா, சந்தோஷமாக இருக்க வேண்டும். இல்ல பிரச்சனை இருக்குது, பிரச்சனை தேவனுக்கு சம்பந்தப்பட்டது அல்ல. பிரச்சனை தேவனுக்கு சம்பந்தப்பட்டது அல்ல. பிரச்சனை ஆயிரம் இருந்தாலும் அது பிசாசின் செயல், அது பிசாசின் செயல், அது விழுந்து போனவனின் செயல், எழுந்தவரின் செயல் அல்ல. எழுந்தவர் இயேசு கிறிஸ்துவானவர். அவருடைய செயல் என்பது சந்தோஷமாக இருங்கள். பவுல் சொல்றார், சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று மறுபடியும் உங்களிடத்துல சொல்கிறேன். என்ன காரணம்? சந்தோஷத்தை கெடுக்கும்படி பிசாசு சில காரியங்களை செய்வான். குடும்பத்துல சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுவான், வருமானத்துல சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுவான். நீங்க சபைக்கு போலான்னு கிளம்புவீங்க, அப்பதான் ஒரு பிரச்சனை வரும் பாருங்க. உங்களை எப்படியாவது விழ வைக்கணும், எப்படியாவது உங்களை தள்ளி விடணும், எப்படியாவது உங்களை இருட்டிலேயே வைத்திருக்க வேண்டும். இதுதான் பிசாசின் எண்ணம். அதனால அதை போக்கஸ் பண்ணாதீங்க, சந்தோஷமாக இருங்கள். தேவ